திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் ஏன் நிலவை சூடியிருக்கார் தெரியுமா? அந்த நிலவை போல தான் நாம தேயிறோம், வளர்றோம். கெட்ட சகவாசத்தால் தேயிறோம். நல்லவங்க கூட அடியாரங்க கூட சேர்ந்தா வளர்றோம். வளர்ற நிலாவைத்தான் சிவபெருமான் சூடியிருக்கார். ஏன்னா நாம் வளரணும்னு, வளர்ந்து முழு நிலவா ஆகணும்னு. முழு நிலான்னு சொன்னால் அறியாமை கழுவி அறிவொளி பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தேயக்கூடாது. அப்படி தேயாம பௌர்ணமியா நாம் இருக்கணும்னு தான் பௌர்ணமியில திருவண்ணாமலையை வலமா வரும். இது தெரிஞ்ச உடனே இனிமேலாவது ஒரு கதை பேசாம நடந்துக்கிட்டே சாப்பிடாம இறைவன் திருநாமத்தை நமச்சிவாயத்தை பொருளுணர்ந்து ஓதிக்கிட்டே வந்தா இனி இந்த உலகம் இல்லை, பிறப்பில்லை, அந்த உலகம். இந்த உலகத்துல இனி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிவலோகம் ஒளி உடம்பு வாங்கிட்டு உத்தமமா வாழலாம். சிவபெருமான் கூட சேர்ந்து இருக்கலாம், இன்பமா இருக்கலாம். இந்த உலக துன்பம் நீங்களாம். என்ன பொழிலரசு கேப்பியா? அண்ணாமலைக்கு அரோகரா.